வணக்க நேயர்களே, மற்றொரு நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 17ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2019ஆம் ஆண்டு புதன்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். பிகாரி வருடத்தின் முதலாவது நாளில் இன்று இணைந்திருக்கின்றோம். ஏற்கனவே 2 நாட்கள் பத்திரிகைகள் வெளிவரவில்லை. எனவே புது வருடத்தின் பின்பதாக முதலாவது பத்திரிகை நாளிதழ்களில் ஒரு பார்வையூடாக நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் சர்வதேச தலையீடு அவசியமற்றது, தீர்வை உள்நாட்டிலேயே பெற வேண்டும், அமைச்சர் ரவி மட்டக்களப்பில் அறிவிப்பு என்பதாக பிரதான தலைப்பு செய்தி தீட்டப்பட்டிருக்கின்றது. தீர்வை உள்நாட்டிலேயே பெற வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை உள்நாட்டுக்குள் பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இந்த பிரச்சினைக்கான தீர்வை நாம் இலங்கைக்குள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதில் சர்வதேசத்தின் தலையீடு தேவையில்லை. இதனை நாம் சர்வதேசத்திடமே கூறிவிட்டோம் என்று அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி கடந்த காலங்களில் செய்த தவறுகளை சரி செய்ய தற்போது நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அனைத்து வகைகளிலும் மக்களுக்கான சேவைகளை ஆற்றுவதே எமது பிரதான நோக்கமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் மக்களின் பயத்தை நீக்கியுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. நாங்கள் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் கட்டமிடப்பட்டு கருப்பு மையினால் வர்ணம் தீட்டப்பட்டு ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழில் மின்னல் தாக்கி மூவர் உயிரிழப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட குப்ளான் தெற்கில் நேற்று பிற்பகல் 1:30 மணியளவில் இடி மின்னல் தாக்கியதில் சிக்கி 2 பெண்கள் உட்பட மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இந்த பகுதியில் குறித்த நேரத்தில் தமது புகையிலை தோட்டத்தில் 4 பேர் வேலை செய்து கொண்டிருந்துள்ளனர். இதன்போது மதிய உணவெடுப்பதற்காக நால்வரில் ஒருவர் வீடு சென்றுள்ளார். ஏனையோரில் ஆண் ஒருவரும் பெண்கள் இருவரும் அங்கு தங்கியிருந்த போதே இந்த மின்னல் தாக்கி அவர்கள் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. நேற்று பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக இந்த செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில மாதங்களாக மழை வீழ்ச்சி எதுவும் பதிவாகாத நிலையில் நீண்ட வெப்பநிலை நிலவியது. அங்கு அந்த காலப்பகுதியில் நேற்று ஒரு மழை அங்கு பெய்தது. எனவே இந்த மக்கள் மகிழ்வாக இருந்த தருணத்தில் இவ்வாறான ஒரு துக்க நிகழ்வு அரங்கேறி இருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அதே போல மற்றொரு செய்தியாக, கட்சிகள் இணங்கினால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தலாம், ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது.
மாகாண சபைகளுக்கான எல்லை நிர்ணயத்துக்கும் தேர்தல் முறைமை குறித்தும் சகல கட்சிகளும் பொதுவான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மாகாண சபைகளுக்கான தேர்தல் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்பதாக அமைச்சர் அஜித் மன்னம்பெருமா தெரிவித்த கருத்து காணப்படுகின்றது அந்த செய்தியில். அதேபோல கோட்டாவுக்கு எதிரான வழக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்தியது அமெரிக்க நீதிமன்றம், ஊடகவியலாளர்களை பாதுகாப்பும் அமைப்பு அறிக்கை என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சிவில் வழக்குகள் தொடர்பில் கலிபோர்னியாவின் மத்திய மாவட்ட அமெரிக்க சமஷ்டி நீதிபதி பகிரங்கப்படுத்தியுள்ளதாக ஊடகவியலாளர்களை பாதுகாக்கும் அமைப்பு தெரிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல 72 மணி நேரத்தில் 13 கொலைகள் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில். பண்டிகை காலமான கடந்த 13, 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் மட்டும் நாடளாவிய ரீதியில் 72 மணி நேரத்தில் இடம்பெற்ற சம்பவங்களில் 13 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இந்த கொலைகளில் அதிகமானவை மதுபோதையிலேயே நிகழ்ந்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். புத்தாண்டையொட்டி இவ்வாறான கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு புறத்தில், மறுபுறத்தில் இவ்வாறான துக்க நிகழ்வுகளும் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவை வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தி இவ்வாறு இருக்கின்றது. புது வருட கால விபத்துக்களில் 20 பேர் உயிரிழப்பு என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. புத்தாண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களால் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 12ஆம் திகதி முதல் நேற்று முன்தினம் 15ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியிலேயே இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி கடந்த வருடங்களை விடவும் இந்த வருடத்தில் வாகன விபத்துக்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த காலப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதுடன் இதில் 13 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர் என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. அது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. ஏற்கனவே கொலைகளால் 10க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த வாகன விபத்துக்களால் 20 பேரளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதாக காணப்படுகின்றது. புத்தாண்டை ஒட்டி நிகழ்ந்த அவல சம்பவங்களாக இவை காணப்படுகின்றது. இன்று அதிகாலை மகியங்கனை பிரதேசத்தில் ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. அதில் கூட 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற சோக செய்தியும் இன்று காலை பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த புத்தாண்டை ஒட்டிய விபத்துக்கள் அதிகரித்திருக்கின்றன கடந்த வருடங்களை விட என்றுதான் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. ஏனைய செய்திகள் மீது உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் யாழில் மின்னல் தாக்கியதில் 2 பெண்கள் உட்பட 3 பலி, 5 படுகாயம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாங்கள் இது தொடர்பிலான செய்தி ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். நேற்று யாழ்ப்பாணத்தை உலுக்கிய அந்த கோர சம்பவமாக காணப்படுகின்றது. புகையிலை தோட்டத்தில் வேலை செய்துவிட்டு மதிய நேரம் ஓய்வுக்காக மழை நேரத்தில் ஒரு கொட்டில் ஒன்றுக்குள் ஒதுங்கிய போது அந்த கொட்டிலுக்குள் அருகில் இருந்த தென்னை மரத்தில் அந்த இடிமின்னல் பாய்ந்ததில் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்திகள் குறிப்பிடுகின்றன. அதே போல மற்றும் ஒரு செய்தியாக ஜெனீவாவில் அவசரமாக இலங்கை விவகாரம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 2020-2021 அமர்வுகளிலேயே இலங்கை குறித்த விவகாரம் கவனத்தில் கொள்ளப்படும் என கடந்த மார்ச் மாத அமர்வுகளில் தீர்மானிக்கப்பட்டிருந்தும் எதிர்வரும் ஜூனில் நடைபெறவிருக்கும் ஜெனீவா அமர்வுகளின் நிகழ்ச்சி நிரலில் உள்வாங்கப்பட்டிருக்காத நிலையில் அந்த அமர்வுகளில் இலங்கை விவகாரம் தொடர்பில் பேசப்படும் என்பதாக காணப்படுகின்றது. அவசர அவசரமாக அவ்வாறாக இலங்கை விவகாரம் எடுத்துக்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல யாழில் அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலா கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பலரது கோரிக்கை போலீசாரால் நிராகரிப்பற்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாநகர முதல்வர் இமானுவேல் ஆனோட் மற்றும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கேசவன் சயந்தன் ஆகியோருக்கு போலீசார் பாதுகாப்பு வழங்கும் அளவுக்கு அச்சுறுத்தல்கள் எவையும் இல்லை என பாதுகாப்பு அமைச்சுக்கு யாழ் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறு பலரும் தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்றது. ஆனால் போலீசாரால் அவரது பலரது கோரிக்கைகளும் நிராகரிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கிலிருந்து படை முழுமையாக விலகாது, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கில் முழுமையான படை விலக்கம் சாத்தியமில்லை என்று பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். போர் முடிவுக்கு வந்து 10 ஆண்டு ஆகியுள்ள நிலையில் வடக்கில் படை விலக்கம் தொடர்பாக அரசியல் ரீதியான ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் கூறியிருந்தார். இது தொடர்பாக ஆங்கில வார இதழ் ஒன்றுக்கு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தனவிடம் கருத்து கேட்டபோது, தேசிய பாதுகாப்பு எல்லை கட்டுப்பாட்டு காரணங்களால் முப்படைகள் மற்றும் போலீசாரை தமது இடங்களிலிருந்து ஏனைய இடங்களுக்கு செல்லுமாறு கேட்க முடியாது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல கோட்டாவை எதிர்த்து கூட்டமைப்பு வேட்பாளர் அழைக்கிறது மஹிந்த தரப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச போட்டியிடும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேட்பாளர் ஒருவரை நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து இலங்கை திரும்பிய கோட்டாபாய ராஜபக்சவை வரவேற்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றிருந்த பிரசன்ன ரணதுங்க இதை தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல தினக்குரலின் முதற் பக்கத்தில் 5 நாட்களில் 1270 பேர் கைது, 35,000 வழக்குகள் புது வருடத்தை ஒட்டி இடம்பெற்ற அந்த செய்தி காணப்படுகின்றது. அதிகமாக பொதுவாகவே இவ்வாறு புதுவருட கால பகுதியில் அல்லது பண்டிகை கால பகுதியில் இவ்வாறு பல்வேறு குற்றவியல் சம்பவங்கள் நிகழ்ந்து பலரும் கைது செய்யப்படுவதும் பலருக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படுவதும் வழமை. இந்த வருடமும் அவ்வாறு 35,000 பேருக்கு எதிராக வழக்குகள் அல்லது 35,000 வழக்குகள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல ஜனாதிபதி இந்தியா பயணமாகியுள்ளார், அந்த செய்தியும் காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்தில் வெளிவரும் பத்திரிகைகளின் முதல் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் உதயம் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் சுன்னாகத்தில் பெரும் சோகம், மின்னல் தாக்கி நேற்று 3 பேர் பரிதாப சாவு, அவர்களில் இருவர் பெண்கள் என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் குப்ளானில் மின்னல் தாக்கி இரு பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் 1:30 மணியளவில் நடந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் இருவர் சகோதரர்கள். ஏழாலை தெற்கு மயிலங்காடு ஞானவைரவர் வீதியில் வசிக்கும் திருநாவுக்கரசு கண்ணன் வயது 48, அவரது சகோதரி திருமதி கந்தசாமி மைனாவதி வயது 53, அவர்களது உறவினரான திருமதி ரவிக்குமார் சுதா வயது 42 ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதாக அந்த பிரதான செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல முதல் பக்கத்தில் ஏனைய செய்திகளாக தடுப்பு காவல் சந்தேக நபர் கொலை, சிந்தக பண்டார மீதான வழக்கு 29 அன்று யாழ் மேல் நீதிமன்றத்தில் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. சுன்னாகம் போலீஸ் நிலைய தடுப்பு காவலில் இருந்த சந்தேக நபரை சித்திரவதைகளின் பின்னர் கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டு தொடர்பாக அப்போதைய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இருந்த சிந்தக பண்டார உள்ளிட்ட 5 போலீசாருக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் 29ஆம் தேதி யாழ் மேல் நீதிமன்றத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல விபத்தில் பெண்கள் உட்பட 4 காயம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று கைதடி கோப்பாய் பாலத்தில் இடம்பெற்ற அந்த விபத்தின் போதே இவ்வாறு 4 காயமடைந்திருப்பதாக காணப்படுகின்றது. அதே போல மின்னல் தொடர்பில் அவதானமாக இருங்கள் என்பதாகவும் ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் நேற்று 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார்கள். எனவே அது தொடர்பிலாக மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய கடமை இருக்கின்றது. எனவே மின்னல் தொடர்பில் அவதானமாக இருங்கள் என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதேபோல் யாழ்ப்பாணத்தில் 7.1 மில்லிமீட்டர் மழை என்பதாகவும் ஒரு செய்தி இருக்கின்றது. நேற்றைய அந்த ஒரு நாளில் இவ்வாறு மழை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது உதயம் பத்திரிகையின் பிரதான பக்க செய்திகளாக இருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி கூட அந்த சோக சம்பவம் தொடர்பில் தான் வெளியாகி இருக்கின்றது. தென்னை மரத்தின் கீழ் இளைப்பாறியவர்கள் மீது மின்னல் தாக்கியதில் மூவர் பரிதாபகரமாக பலி, யாழ் குப்ளான் பகுதியில் சோகம் என்பதாக அந்த புகைப்படத்துடன் இடி விழுந்த தென்னையின் புகைப்படத்துடன் அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. யாழில் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் நேற்று கடமழை, வேலைக்கு சென்ற யுவதியை காணவில்லை, போலீசில் முறைப்பாடு என்பதாக மற்றொரு செய்தியும், நாடளாவிய ரீதியில் மோதல் காரணமாக 6 பேர் உயிரிழப்பு என்பதாக ஒரு செய்தியும், நோயாளருடன் 10 நிமிடமாவது மருத்துவர் செலவிட வேண்டும், சுகாதார அமைச்சால் புதிய கட்டுப்பாடு என்பதாக ஒரு செய்தியும், கெண்டர் வாகனம் மோதியதில் இராணுவ போலீசார் பலி, முல்லை 3ஆம் கட்டையில் சம்பவம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகை முதல் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக ரவி சஜித் மோதல் உச்சத்தில், இருவரும் சரமாரியாக சொற்கனை தொடுப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது.
ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களும் அமைச்சர்களுமான ரவி கருணாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் பெரும் கருத்து முரண்பாடு உருவாகியுள்ளது. அந்த சண்டை இப்போது வீதிக்கு வந்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. காலைக்கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தி. அதே போல ஏனைய செய்திகளாக பிரான்சின் தேவாலய பேராலய தீ விபத்து வெளிவிவகார அமைச்சு கவலை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் விளம்பரி பத்திரிகையில் பார்த்த முல்லைத்தீவில் இராணுவ அதிகாரி பலி என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அதேபோல தேசிய இனப்பிரச்சினை விவகாரத்தில் திறப்பையும் வைத்துக்கொண்டு பூட்டை பார்த்து ஏங்குவதேன் கேள்விக்குறியுடன் காணப்படுகின்ற ஒரு செய்தி ஒன்று. தமிழர்களின் அரசியல் தலைமைகளிடம் விசனத்துடன் டெலோ ஸ்ரீகாந்தா கேள்வி என்பதாக இருக்கின்றது. தேசிய இனப்பிரச்சினை விவகாரத்தில் திறப்பையும் வைத்துக்கொண்டு பூட்டை பார்த்து ஏங்குவது ஏன்? ஒரு நல்ல ஒரு கேள்விதான். எனவே ஆட்சியாளர்கள் இதற்கான பதிலை கூற வேண்டும். அது காலைக்கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. முதல் பக்கத்தின் அவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் சமுத்தி ஊழியர்களின் ஊழியர் சேமலாபதி நிதி தொடர்பிலான ஒரு செய்தியை தாங்கியதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. ஏற்கனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்த சமுத்தி ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்த ஊழியர் சேமலாப நிதியை நிறுத்துமாறு அரசாங்கம் கூறியிருப்பதாக கட்டளை ஒன்றை பிறப்பித்திருப்பதாக அந்த செய்திகள் காணப்படுகின்றது. அது லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான பக்கத்தில் முக்கியமாக காணப்படும் செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு தொடர்பிலான ஒரு செய்தி காணப்படுகின்றது. கோட்டாவுக்கு எதிரான வழக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்தியது அமெரிக்க நீதிமன்றம். ஊடகவியலாளர்களை பாதுகாக்கும் அமைப்பு அந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக காணப்படுகின்றது. அதே போல பிரான்சில் பாரிய தீ அனர்த்தத்தை எதிர்கொண்ட தேவாலயத்தின் படம் தீயின் பின்னராக எவ்வாறு அது காட்சி அளிக்கின்றது என்ன புகைப்படத்துடன் காணப்படுகின்றது. நோட்ரேடாம் அந்த தேவாலயம். அதே போல மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உமா ஓயா திட்டமானது தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த திட்டத்தின் அங்குரார்ப்பணம் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம், அண்மை காலமாக இலங்கையில் இடம்பெற்ற அந்த மின்சார துண்டிப்புகள் அல்லது மின்சார குறைப்புகள் தொடர் சம்பந்தமாகவே இந்த உமா ஓயா திட்டமானது தாமதப்படுத்தப்படுவதாக அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்த செய்தியும் டெய்லி மிரர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் வெளியாகி இருக்கின்றது. அது ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியிலும் பக்கம் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் சிறுபான்மை மக்களை பகைத்துக் கொள்ளும் எந்த ஒரு கட்சியும் தோல்வி அடைவது உறுதி, ஜனாதிபதிக்கும் பொருந்தும் என்கின்றார் பேராசிரியர் விஜயச்சந்திரன் என்பதாக ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் காணப்படுகின்றது.
மலையக மக்கள் உள்ளிட்ட பெரும்பான்மை மக்களை பகைத்து கொள்ளும் எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது ஜனாதிபதியோ தோல்வியடைவது உறுதியாகும். இதனை கடந்த கால வரலாறுகள் நிரூபித்துள்ளன. இதனை கருத்தில் கொண்டு சிறுபான்மை மக்களின் நலன் கருதி செயற்படுவதற்கு அரசியல் கட்சிகளும் ஜனாதிபதியை முன்வர வேண்டும் என்று பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியர் எஸ். விஜயச்சந்திரன் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக அவிசாவளையில் அமைச்சர் மனோ தலைமையில் புது வருட கொண்டாட்டம் என்பதாக ஒரு செய்தி இருக்கின்றது. தேசிய ஒருமைப்பாடு, அரச கரும மொழிகள், சமூக மேம்பாடு மற்றும் இந்து சமய அலுவல்கள் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இனங்களுக்கிடையிலான நல்லுறவை கட்டியெழுப்பும் வகையிலான தமிழ் சிங்கள புதுவருட கொண்டாட்டம் எதிர்வரும் 20ஆம் திகதி அவிசாவளை பிலிப் குணவர்த்தன ஞாபகார்த்த விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறும் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அது மலையக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தமிழகத்தில் நாளை தேர்தல் என்பதாக பிரதான செய்தி காணப்படுகின்றது. தமிழகத்தில் மக்களவை பொதுத் தேர்தல் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் பிரசாரம் நேற்று மாலை 6 மணியுடன் முடிவுக்கு வந்த நிலையில் நாளை வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். மக்களவை பொதுத் தேர்தல் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு கடந்த மார்ச் 10 வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் பிரசாரத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தீவிரம் காட்டினார்கள். பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் பன்னீர்செல்வம், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த நிலையில் நேற்று மாலையுடன் அந்த வாக்குகள் பிரசாரங்கள் நிறைவுக்கு வந்து நாளை வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. எனவே ஒரு முக்கியமான தேர்தல், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவாரா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல் அல்லது ஆட்சியை யார் தீர்மானிக்கப் போகின்றது என்பதாக பிராந்திய கட்சிகளின் செல்வாக்குகளையும் பார்க்கும் ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் விளங்கப் போகின்றது. மோடி ஒரு சர்வாதிகாரி, பழனிசாமி ஒரு உதவாக்கரை, ஸ்டாலின் விமர்சனம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மோடி ஒரு சர்வாதிகாரி என்றும் எடப்பாடி பழனிசாமி ஒரு உதவாக்கரை என்றும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நேற்று முன்தினம் மத்திய சென்னை மக்களவை தொகுதி தேர்தல் பிரசாரம் மேற்கொண்டு மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்கும் போதே இந்த விடயங்களை தெரிவித்ததாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவை இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. உலக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தினால் யுனெஸ்கோ பாரம்பரிய தலமான பிரான்சின் நோட்ரே டேம் தேவாலயத்தில் தீ அனர்த்தம், உலகளாவிய ரீதியில் அதிர்ச்சி என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தி, நேற்று பத்திரிகைகள் வெளிவராத பட்சத்தில் இன்று அது தொடர்பிலான செய்திகளை அதிகமாக பிரசுரித்திருக்கின்றன. பிரான்சின் பாரிஸ் நகரில் அடையாள சின்னங்களில் ஒன்றாக விளங்கும் 850 ஆண்டுகள் பழமையான நோட்ரே டேம் தேவாலயத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற பாரிய தீ அனர்த்தத்தில் அந்த தேவாலயம் பகுதியாக அழிவடைந்துள்ளது. தீயணைப்பு படைவீரர்கள் பெரும் போராட்டத்தை மேற்கொண்டு அந்த தேவாலயத்தின் இரு கோபுரங்கள் உள்ளடங்கலான கல்லாலான பிரதான கட்டமைப்பை தீயிலிருந்து காப்பாற்றியுள்ளனர். எனினும் அந்த தேவாலயத்தின் கூம்பு கோபுரம் மற்றும் கூரை என்பன தீயில் சிக்கி அழிவடைந்துள்ளது என்பதாக காணப்படுகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய அந்த சம்பவம் தொடர்பிலான இரங்கல்களை பதிவு செய்கின்றார்கள். அதே போல மக்களும் பல்வேறு அதிர்ச்சி அடைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் பிரான்சின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் முக்கியமான அடையாளமாகவும் இந்த தேவாலயம் விளங்கிய நிலையில் இன்று அது இவ்வாறு எரியுண்டிருப்பது பல்வேறு கவலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கனேடிய பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நால்வரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற நபர் கைது என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. வீரகேசரி பத்திரிகையில் கனேடிய பிரிட்டிஷ் கொலம்பியா பிராந்தியத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நால்வரை படுகொலை செய்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி நால்வரை படுகொலை செய்த 60 வயதுடைய நபரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவை உலக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் நிறைவாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் ஜனநாயக உரிமையை புறக்கணிக்க வேண்டாம் என்ற தலைப்பில் வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. மக்களின் ஜனநாயக உரிமைகளை உறுதிப்படுத்தும் காரணிகளில் மிக முக்கிய அம்சமாக மக்களின் வாக்களிக்கும் உரிமை உறுதிப்படுத்தும் தேர்தல் காணப்படுகின்றது. தேர்தலின் ஊடாகவே மக்கள் தமது இறைமையை வெளிப்படுத்துவதுடன் தமக்கு தேவையான ஆட்சியை நிர்ணயம் செய்கின்றனர். அதே போன்று தமக்கு தேவையான பொருத்தமான பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்வதற்கும் தேர்தலே மிக முக்கிய பங்காற்றுகின்றது. எனவே ஜனநாயக உரிமைகளை உறுதிப்படுத்தும் அம்சங்களில் மிக முக்கிய காரணியாக தேர்தல் செயற்பாடு சரியான நேரத்தில் உரிய முறையில் நடத்தப்பட வேண்டியது கட்டாயமாகும். அதனூடாகவே மக்களின் இறைமை நிலைநாட்டப்படுகின்றது. நமது நாட்டில் அரசியலமைப்புக்கு ஏற்ப இறைமை என்பது மக்களை சார்ந்ததாகவே காணப்படுகின்றது. எனவே அந்த மக்களின் இறைமையை எந்த ஒரு தரப்பினரும் கேள்விக்குட்படுத்தக்கூடாது. தேசிய மட்ட தேர்தலோ அல்லது பிரதேச மட்ட தேர்தலோ எதுவாக இருந்தாலும் அவை உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். அதனை புறக்கணிப்பதற்கோ அல்லது அலட்சியப்படுத்துவதற்கோ இழுத்தடிப்பதற்கோ யாருக்கும் இடமளிக்க கூடாது. அவ்வாறு ஜனநாயக அம்சங்களை எந்த ஒரு தரப்பாவது இழுத்தடிக்க முயற்சிக்கும் பட்சத்தில் அது பாரிய எதிர்வினைகளை ஏற்படுத்திவிடும். எனவே ஜனநாயகத்தின் முக்கிய தூணாக இருக்கும் தேர்தலானது உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. ஏற்கனவே பல்வேறு மாகாண சபைகளின் ஆட்சி காலம் முடிவுற்றிருக்கின்றது, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்னும் 2 மாகாண சபைகளுக்கான ஆட்சி காலங்களை நிறைவடைய இருக்கின்றன. அவையும் இன்னும் சில வாரங்களில் நிறைவடைந்துவிடும். எனவே இலங்கையில் முற்றுமுழுதாக பல்வேறு மாகாணங்களும் ஆளுநரின் வசம் இருக்கின்றது. எனவே மக்களின் பிரதிநிதிகள் இப்பொழுது ஆட்சி நடத்துவதில்லை. எனவே அந்த தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஜனாதிபதி தேர்தல் கடந்த வருட இறுதியிலேயே அதற்கான முஸ்தீபுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் அதை சட்டத்துக்கு எதிராக அது நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாக குறிப்பிட்டு அதற்கான தடையை வாங்கி இருக்கின்றார்கள். எனவே அந்த ஜனாதிபதி தேர்தல் கூட இந்த வருட இறுதியில் நடத்தப்படுவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இந்த மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என்பதுதான் பலரது அங்கலாய்ப்பாக இருக்கின்றது. எனவே காரணம் கொண்டும் இந்த தேர்தலை இழுத்தடிக்க கால அவகாசம் வழங்கக்கூடாது யாருமே என்பதாகத்தான் குறிப்பிட்டு வீரகேசரி பத்திரிகையானது தங்களது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை எடுத்துக்கொண்டால் அது வளி மாசடைதல் விழிப்புணர்வு அவசரம் என்பதாக ஒரு தலைப்பில் தினக்குரல் ஒரு சமூக விழிப்புணர்வு சம்பந்தமாக தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. நாம் சுவாசிக்கும் காற்று மாசடைவது தொடர்பாக அதிகளவுக்கு பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. ஆனால் இது ஒரு புதிய புகையிலை என்று உலக சுகாதார அமையத்தின் தலைவர் அண்மையில் எச்சரித்திருக்கின்றார். வளி மாசடைவதால் வருடாந்தம் 70 லட்சம் பேர் மரணமடைகின்றனர், பல கோடி பேர் பாதிப்படைகின்றனர். நச்சுக்காற்றால் உலகில் 90% வீதமானவர்கள் துன்பப்படுகின்றனர். மக்களில் குறிப்பாக பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்துக்கு மாசடைந்த வழி கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக ஆய்வுகள் வெளிப்படுத்துவது அதிகரித்து காணப்படுகின்றது. புகையிலை தொடர்பாக உலகம் அதனை ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்துள்ளது. இப்போது புதிய புகையிலை, அதாவது வளி மாசு தொடர்பாக அதனை செய்வது அவசியம். நச்சுக்காற்றை பல கோடி மக்கள் தினமும் சுவாசிக்கின்றனர் என்று உலக சுகாதார அமையத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி ரெட்ரோஸ் அதரம் செப்ரிசஸ் தெரிவித்திருப்பதுடன், காற்று மாசடைவதில் இருந்து ஏழையோ அல்லது பணக்காரரோ எவரும் தப்பிவிட முடியாது எனவும் பொதுமக்கள் ஆரோக்கியம் தொடர்பாக அவசரமாக செயற்பட முடியாத விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதை காண முடிகின்றது என்பதாக வளி மாசு தொடர்பிலான ஒரு விடயத்தை தினக்குரல் பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கமாக எடுத்திருக்கின்றது. அதாவது புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் என குறிப்பிடுவார்கள். புகைப்பிடிப்பதால் மனிதனுடைய ஆயுள் குறைகின்றது என குறிப்பிடுகின்றார்கள். எனவே புகையிலை இவ்வாறு மனிதனுக்கு பாதிப்போ அதே போல புதிய புகையிலை என்பதாக வளி மாசுவை குறிப்பிடுகின்றார்கள். வளி மாசு உள்ளிட்ட இந்த சுற்றுச்சூழல் மாசானது நிச்சயமாக மக்களை பாதிக்கும். எனவே அவ்வாறான வளி மாசடைவதிலிருந்து எவ்வாறு தப்புவது அல்லது வளி மாசடைதல் எவ்வாறு தடுப்பது என்பது தொடர்பில் விழிப்புணர்வு அவசியம் மட்டுமல்ல அவசரம் என்பதாக குறிப்பிட்டு அந்த தினக்குரல் பத்திரிகை ஆசிரியர் தேடியிருக்கின்றது. கேலி சித்திரம் மீதங்கள் பார்வையை செலுத்துவோமாக இருந்தால் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் ஜனாதிபதி தொடர்பிலான ஒரு விடயத்தை தாங்கியதாக கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. அடுத்த ஜனாதிபதி என்னை போல் இருக்க மாட்டார் குறிப்பிடுகின்றது யார் என்றால் இந்நாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன. ஒரு படம் கீறப்பட்டிருக்கிறது. அந்த கார்ட்டூனில் இவ்வாறு கீறப்பட்டிருக்கின்றது. ஊடகங்களுக்கிடம் தான் அவ்வாறு குறிப்பிடுகின்றார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கிரீடம் சூட்டிய ஜனாதிபதி 2020இல் கிரீடம் சூட்டப்போகும் அந்த ஜனாதிபதி குறித்து குறிப்பிடுகின்றார். அடுத்த ஜனாதிபதி என்ன போல் இருக்க மாட்டார், அதாவது அவர் கொடூரமாக இருப்பார் என்பதாக சுட்டிக்காட்டுவதாக அந்த கேலி சித்திரமானது தீட்டப்பட்டிருக்கின்றது. எனவே ஊடகங்களிடம் அவர் தெளிவாக இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதாக அந்த தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரம் காணப்படுகின்றது. இத்துடன் நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.